இந்திய வீரர்களின் துணிச்சல் மற்றும் தியாகம் பாகிஸ்தானுடனான போரில் வரலாற்று சிறப்புமிக்க வெற்றிக்கு வழிவகுத்துள்ளதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானுடனான போரில் வெற்றி பெற்றதை குறிக்கும் வகையில் ஆண்டுதோறும் டிசம்பர் பதினாறாம் தேதி வெற்றி தினமாக கொண்டாடப்படுகிறது. இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், படை வீரர்களின் மன உறுதி மற்றும் தன்னலமற்ற சேவை நாட்டை பாதுகாப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த போரில் இந்தியா பெற்றுள்ள வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி நாட்டிற்கு பெருமை சேர்க்கிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். வீரம் மற்றும் அர்ப்பணிப்பு உணர்வுடன் செயல்பட்ட வீரர்களுக்கு நாடு தலைவணங்குவதாக பிரதமர் கூறினார். உயிர் தியாகம் செய்த வீரர்களின் செயல்பாடுகள் வரும் தலைமுறையினருக்கு பெரும் உத்வேகம் அளிக்கும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கான நடவடிக்கைகளை வலுப்படுத்துவதன் மூலம் தூய்மை எரிசக்தி, எரிசக்தி பாதுகாப்பு மற்றும் பருவநிலை மாற்றத்திற்கான சவால்களை எதிர்கொள்வதில் இந்தியா ஜோர்டான் இணைந்து செயலாற்ற முடியும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவிட்டுள்ள அவர், இரு நாடுகளிடையேயான பேச்சுவார்த்தைகள் ஆக்கப்பூர்வமாக இருந்ததென்று குறிப்பிட்டுள்ளார். நீர் ஆதார மேலாண்மை மற்றும் மேம்பாட்டிற்கான நடவடிக்கைகளை இணைந்து செயல்படுவதன் மூலம் நீர் ஆதாரங்களை பாதுகாப்பதில் பரஸ்பரம் இரு நாடுகளும் சிறந்த நடைமுறைகளை பகிர்ந்து கொள்ள முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார். நீர் பாதுகாப்பு தொடர்பான நடவடிக்கைகளில் தொழில்நுட்ப பயன்பாட்டை திறம்பட மேற்கொள்வதன் மூலம் நீண்டகால நடவடிக்கைகளுக்கு உதவிடும் என்று அவர் தெரிவித்தார். ஜோர்டானில் உள்ள பெட்ரா மற்றும் இந்தியாவில் உள்ள எல்லோரா போன்ற பாரம்பரிய சுற்றுலா தலங்களை பாதுகாப்பதற்கான ஒப்பந்தங்கள் சுற்றுலா மற்றும் கல்வி வளர்ச்சிக்கு பேருதவியாக அமையும் என்று கூறியுள்ளார். இரு நாடுகளுக்கிடையேயான கலாச்சார பரிமாற்ற நடவடிக்கைகள் மக்களிடையே வலுவான பிணைப்பிற்கு வழிவகுக்கும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். தில்லி ஆக்ரா விரைவு சாலையில் பனிமூட்டம் காரணமாக ஏற்பட்ட விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்தனர். இருபத்தைந்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். தில்லியில் கடும் பனிமூட்டம் நிலவி வருவதால் சாலையில் செல்லும் வாகனங்கள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடியே செல்கின்றன. இந்த சூழலில் பனிமூட்டம் காரணமாக அடர்ந்த மூடுபனி காரணமாக ஆறு பேருந்துகளும் இரண்டு கார்களும் அடுத்தடுத்து மோதிக்கொண்டன. பின்னர் அடுத்தடுத்து பேருந்துகளில் தீப்பற்றி எரிய தொடங்கியது. சம்பவம் நடந்த இடத்திற்கு விரைந்த பல தீயணைப்பு வாகனங்கள், ஆம்புலன்ஸ்கள் மற்றும் போலீசார் மீட்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பல வாகனங்கள் முற்றிலுமாக எரிந்து சாம்பலானதால் பாதிக்கப்பட்டவர்களை அடையாளம் காணும் பணியில் சிக்கல் நீடிப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். கர்நாடக அணைகளிலிருந்து காவிரி ஆற்றில் வெளியேற்றப்படும் நீர் குறைக்கப்பட்டுள்ளதால் ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து வினாடிக்கு மூன்றாயிரம் கன அடியாக குறைந்துள்ளது. கர்நாடக அணைகளிலிருந்து வெளியேற்றப்படும் நீரின் அளவு குறைக்கப்பட்டுள்ளதால் காவிரி ஆற்றில் நீர்வரத்து தொடர்ந்து குறைந்து வருகிறது. ஒகேனக்கலுக்கு வரும் நீர்வரத்து அளவானது நேற்று நான்காயிரம் கன அடியாக நீடித்து வந்தது. இந்நிலையில் இன்று வினாடிக்கு மூன்றாயிரம் கன அடியாக தொடர்ந்து குறைந்துள்ளது. நீர்வரத்து தொடர்ந்து குறைந்து வருவதன் காரணமாக பிரதான அருவி, சினி அருவி, ஐந்தருவி, ஐவார்பாணி உள்ளிட்ட அருவிகளில் தண்ணீர் வரத்து குறைந்து பாறை திட்டுகள் வெளியே தெரிகின்றன. மேலும் தமிழக கர்நாடக எல்லையான பிலிகுண்டுலு பகுதியில் மத்திய நீர்வளத்துறை அதிகாரிகள் ஒகேனக்கலுக்கு வரும் நீர்வரத்தின் அளவுகளை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர்.
மதுரை மாவட்டம் விளாச்சேரியில் கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி நேர்த்தியான கைவினைஞர்கள் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையுடன் தொடர்புடைய காட்சிகளை சித்தரிக்கும் நுணுக்கமான உருவங்களை உருவாக்குவதில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். விளாச்சேரி கிராமத்தின் முன்னூறு குடும்பங்கள் தங்கள் வீடுகளை சிலை உற்பத்தி மையங்களாக மாற்றியுள்ளன. அங்குள்ள கைவினைஞர்கள் மரியாள், யோசேப்பு, குழந்தை இயேசு, மேய்ப்பர்கள் மற்றும் கால்நடைகளின் உருவங்களை தலைமுறை தலைமுறையாக பாதுகாத்து வரும் தனித்துவமான அச்சுகள் கொண்டு வடிவமைத்து வண்ணம் தீட்டி வருகின்றனர். இந்த பாரம்பரிய கலை நீண்ட காலமாக விளாச்சேரியில் ஒரு செழிப்பான குடிசை தொழிலாக நீடித்து வருவதோடு இது கிறிஸ்துமஸ் காலத்தில் தேவாலயங்கள் மற்றும் வீடுகளில் வைக்கப்படும் பிறப்பு காட்சிகளுக்கான தேவையையும் பூர்த்தி செய்கிறது. மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு இன்று காலை வினாடிக்கு இரண்டாயிரத்து அறுநூற்று எழுபத்தி இரண்டு கன அடியிலிருந்து வினாடிக்கு ஆயிரத்து எண்ணூற்று இருபத்து நான்கு கன அடியாக சற்று குறைந்துள்ளது. அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு நீர்மின் நிலையங்கள் வழியாக வினாடிக்கு ஒன்பதாயிரத்து ஐநூறு கன அடி நீரும், கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு மேல்மட்ட மதகுகள் வழியாக வினாடிக்கு நானூறு கன அடி நீரும் திறக்கப்பட்டு வருகிறது. அணைக்கு வரும் நீரின் அளவை விட பாசனத்திற்கு திறக்கப்படும் நீரின் அளவு அதிகமாக இருப்பதால் மேட்டூர் அணை நீர்மட்டம் நூற்று பதினான்கு புள்ளி ஆறு மூன்று அடியிலிருந்து நூற்று பதினான்கு புள்ளி ஒன்று ஐந்து அடியாக சரிந்துள்ளது. நீர் இருப்பு எண்பத்து நான்கு புள்ளி நான்கு ஆறு டிஎம்சியாக உள்ளது.